தென்பழனி மலையோ தென்பழனி மலையோரம் தெள்ளத்தமிழ் செல்வார் செந்தூர் மகிழ்ந்தார் தென்பழனி மலையோ. தணிகை மலையின் உச்சியிலே தேவரின் கொடியானோ. தணிகை மலையின் உச்சியிலே தேவரின் கொடியானோ. திருப்பரங்குன்றத்திலே திருவாவும் திருப்பரங்குன்றத்திலே திருவாவும் தென்பழனி மலையோரம். காவிரி நீராடி ஒரு மலை படியேறி, காவிரி நீராடி ஒரு மலை படியேறி முருகாவும் முகம் காண முன்வினையும் தீர்ந்து, முருகாவும் முகம் காண முன்வினையும் தீர்ந்து. பழமுதிரும் சோலையிலே பழமாய் தனித்திருக்க, பழமுதிரும் சோலையிலே பழமாய் தனித்திருக்க, பார்த்தவர்க்கு பசி தீரும், வந்தவர்க்கு புகழ் கூடும். பார்த்தவர்க்கு பசி தீரும், வந்தவர்க்கு புகழ் சேரும். கற்பகமே மலரே. அன்பு மனனும் உனைத்தாயே இல்வாழ்க்கை பண்ப பயணம் அது என்ற திருவள்ளுவரின் பொருளுக்கேற்ப ஒரு பெண்ணாக பிறந்துவிட்டால் நான்கு விதமான குணங்கள் இருக்க வேண்டும்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
நான்கு விதமான குணம் என்றால் அச்சம், மடம், நாணம், பகிர்வு என்று சொல்லக்கூடிய நான்கு விதமான குணங்கள் இருக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, ஒரு பெண்ணாக பிறந்தவள் பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை சேர்த்து தருபவள் தான் பெண். இவளா பெண், இவள் அல்லவோ பெண் என்று பெயர் எடுக்க வேண்டும். ஆமாம், நான் யார்? இது என்ன நாடு? இதுதான் நிகண்டாபுரி கோட்டை என்று அழைப்பார்கள். இந்த நிகண்டாபுரி கோட்டையை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வரக்கூடிய எரிகண்டாசுரன், யமகண்டாசுரன், எரிகண்டாசுரன் என்பவருக்கு மனைவியாக வார்க்கப்பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
அவருடைய மனைவியா
சுலோச்சனா என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அது மட்டும் கிடையாது, எனக்கு திருமணமாகி எனக்கு ஒரே ஒரு மகன் இருக்கிறான். அவன் பெயரோ விஜயா என்று அழைப்பார்கள். என் மகன் விஜயனை பார்க்க வேண்டும், என் கணவரை பார்க்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, அருகாமையில் இருக்கும் காவலையும் பார்க்க வேண்டும். பார்க்கலாம். நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி. அலைமகளும் கலைமகளும் முடிவிருக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
தூக்கமெல்லாம் மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. தூக்கமெல்லாம் மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. துயர்ந்து வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. நாள் முடிந்து உறங்கிவிடும் நடுராத்திரி. ஆனால் கண்ணியர்க்கு 9 நாள் நவராத்திரி. நாள் முடிந்து உறங்கிவிடும் நடுராத்திரி. ஆனால் கண்ணியர்க்கு 9 நாள் நவராத்திரி. நவராத்திரி, நவராத்திரி, நவராத்திரி. கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊடுவதும் ராத்திரி. கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊடுவதும் ராத்திரி. கனவுகள் மயக்கத்திலே தூங்குவதும் ராத்திரி. காலையற்கு ஓரிரவு சிவராத்திரி. ஆனால் கன்னியர்க்கு 9 நாள் நவராத்திரி. காலையற்கு ஓரிரவு சிவராத்திரி. ஆனால் நங்கையர்க்கு 9 நாள் நவராத்திரி. நவராத்திரி. ஆமா, காவலரை பார்க்க வேண்டும் அல்லவா? டி அன்பே.
எம்மா எம்மா, கொம்பு விடுறேன் அம்மா.
என்னது கொம்பு விடுறியா?
கொம்பு விடுறேன்,
என்னடா வார்த்தை இது?
கும்பிடுறேன் அம்மா.
ஓஹோ, நீ அறகுறல்ல தவறா புரிஞ்சுக்கிட்ட.
ஆமா ஆமா, சரி சரி அம்மா.
வணக்கம்டா. டேய், ஆமா, ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா.
யாருக்கிட்டா?
உன் பொண்டாட்டி கூட்டின்னு வாயா.
என் பொண்டாட்டி இருந்தா நான் இந்த மாதிரி கஷ்டப்பட போறேன்.
உன்னை தானே யார் சொல்ற?
ரெண்டு வீட்டுல மூணு. இந்த வயசுக்கே எப்படி இருக்கிற?
கொட்டாவுல ரெண்டு, வீட்டுல மூணு.
சத்தியமா இல்லைன்னு சொல்ற திருவிழா தேடி.
ஏம்மா கல்யாணத்தை எல்லாம் உட்காந்துக்கு தான் வச்சோம். கொட்டாவுல ரெண்டுன்னு பேரு. ஒண்ணு நீ
சொல்லு.
நீ என்ன நீ இல்ல, உன் பக்கத்துல ரெண்டு இருக்குமா, அந்த ரெண்டு தான் சொன்னேன்.
அந்த ரெண்டு பேர் என்ன?
ஒண்ணு பேர் ஆதியே, இன்னொன்னு அவங்க அம்மா.
அவங்க அம்மாவா?
அவங்க அம்மா பக்கத்துல இன்னொன்னு இருக்கும் பாரு.
ஓஹோ, டேய் சரி சரி, அதெல்லாம் விடு. ஆமா, எனக்கு முன்னதாக வந்து இந்த அரண்மனை இருக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய காவலனி ஏன் உனக்கு இவ்வளவு கால தாமதம்?
ஆமா ஆமா அம்மா. அத்தே அம்மா கேக்குற, எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது.
நான் ஒத்தையெல்லாம் கேட்கல, உனக்கு ஏன் கால தாமதம்ன்றதான் உன்கிட்ட கேட்கறேன்.
அதை ஏன் கேக்குற? கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது.
10 வருஷம் ஆகுது.
10 வருஷமா புள்ள குட்டி இல்ல எனக்கு தான்.
யாருக்கு? உனக்கா?
அதனால என் மாமியார் என்னை பார்த்து கேக்குறாங்க, நம்ம ஆம்பளைக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சோமா, இல்ல இந்த மாதிரி பொட்டை பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சோமான்னு என் மாமியார் என்னை பார்த்து கேட்டாங்க.
ம் யார் கேட்டது? உன்னை பார்த்தா?
சரியான கோவம், சமசன்
ஏண்டா ஒரு பொண்ணை கொடுத்த மாமியார் இப்படி இல்லாம பேசுறது?
புள்ள இல்லையா, அதனால அவங்க கோவத்துல கேக்குறாங்க.
ஓஹோ, ஒரு பேர குழந்தைய பார்க்கலையே.
எனக்கு கோவம். பின்னண்ணா?
நமக்கு மகளுக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன், அவளுக்கு கல்யாணமாகி ஒரு பேர குழந்தைய பார்க்கலான்னு தான் திருமணம் செய்து வச்சோம்.
ஆமா பின்னண்ணா
கல்யாணம் ஆகி 10 வருஷமா சும்மாவே இருக்கிறான்னு அவங்க வந்து கோபத்துல பேசுறாங்க.
கேட்டாங்க பாரு. எனக்கு என் மாமியாருக்கு சரியான சண்டை, பேச்சு வரது கிடையாது, வரது போறது கிடையாது.
ஆஹா, ஐய, அப்படியா?
இப்படியே கோவத்துல இருந்த பாரு.
ம்
இதுக்குன்னு என் பொண்டாட்டிய போன வருஷம் மாசமாக்கன.
போன வருஷமா மாசமாவா?
ஆமா ஆமா,
என்னடா பண்ண?
அதுல நம்ம சொல்லுவாங்க.
சரி என்னன்னு சொல்லுடா.
என் பொண்டாட்டிய போன வருஷம் மாசமாக்கன மாதிரி நேற்று எனக்கு ஆம்பளை புள்ள பிறந்துச்சு.
சரி,
நான் சந்தோஷப்படலையே.
ஏன்
என்ன பொட்டாடி கேட்டாலே என் மாமியா, என் முகக்கிட்ட முதல்ல அதை சொல்லணும்.
என்ன பண்ண அதுக்கு?
குடு குடுன்னு வர்ற மாமியார் வீட்டுக்கு, மாமியார் வீட்டு கதவு தட்டுற.
ஆஹா, ஏன்னா மகன் பிறந்திருக்கிறானே, எனக்கு புள்ள பிறந்துருச்சு, இனிமே ஆம்பளை இல்லைன்னு சொன்னால மாமியார் கிட்ட முதல்ல சொல்லணும்.
பின்னண்ணா சொல்லுமே அவங்கிட்ட. பின்னண்ணா ஓடி போய் மாமியார் வீட்டு கதவு தட்டுற.
அதனால ஓடுனேன். ம் ஐய் போறம்போ, எங்க தட்டி சொல்ற?
மாமியார் மாமியார் என்ன சி இங்க தட்டின.
அது இந்த பக்கம்.
மாமியார் மாமியார் என்ன உள்ள இருந்ததுன்னா யாருப்பான்னு கேட்டாங்க.
மாமியார மாமியார. ம்
நான் தான் மாமியார மறு புள்ள வந்துக்கிறேன்னா.
ம்
என்னடா இது, 10 வருஷமா சண்டையில இருந்தவன், என்னைக்கு வராதவன், பேச்சுவார்த்தை இல்லாதவன் இன்னைக்கு நான் வீட்டுக்கு வந்துக்கிறான்ட்டு உள்ள இருந்துன்னா கேக்குறாங்க, என்னப்பா விஷயம்ட்டு.
ம் வராதவன். ம் ஏன்? சரி.
நான் போனேங்க சந்தோஷத்துல, மாமியார் மாமியார நமக்கு புள்ள பிறந்ததுன்னா.
ஆ ஆ ஆ ஏய், ஏண்டா அறிவு கட்டவன, மாமியார் இன்னொரு தாய் போல, அவங்க கிட்ட என்ன பேசுறேன்னு தெரியாதா?
நோ சி ஒரு ஆர்வத்துல மாத்தி சொல்லிட்டேன். மாமியார் மாமியாரா எனக்கு புள்ள பிறந்ததுன்னு தான் 10 வருஷமா பொண்ணுக்கு புள்ள இல்லாம புள்ள பிறந்த செய்தி கேட்ட உடனே என் மாமியாருக்கு சந்தோஷம் பொருளை போல.
மாமியார மாமியார. ஆ புள்ள இல்லாம கிடந்த. ஆ ஐயோ,
என் எதிர்க்க குடு குடுன்னு ஓடியாந்து நிக்கிறாங்க.
நிக்கிறாங்க.
எனக்கு வேலை வேலை வேலைன்னு வருது.
டேய், உனக்கு குழந்தை பிறந்திருக்கிற சந்தோஷத்துல மாமியார் எழுந்து ஓடி குடுகுடுன்னு நிக்கிறாங்க. ஐயோ மாப்பிள்ளை, எனக்கு குழந்தை பிறந்திருக்குது, எனக்கு என் மகன் வந்து பெண்ணு புள்ள பிறந்திருக்கிறா, அதனால நான் இப்ப பாட்டி ஆயிட்டேன்ற சந்தோஷத்துல வந்து நிக்கிறாங்க. அதுக்கே உனக்கு வேலை வேலைன்னு ஆச்சு.
வந்தவங்க சும்மா வரல அம்மா, உள்ள குளிச்சுன்னு இருந்தவங்க செய்தி கேட்டோன்னு சந்தோஷத்துல அம்மனமா ஓடி வந்து நிக்கிறாங்க.
வேற
நானு மாமியார் ஆச்சேன்னு ஒரு மறைவா சொல்றேன், மாமியார் மாமியார மூடுன்றேன்.
ஏண்டா? ம் ஆ ஆ ஐய்
என்னடா இது மறுப்புல வந்தது வராத்தமா மூடுன்றான்ட்டு உள்ள போய் பாக்குறாங்க.
ஆ ஆ
தண்ணி கூட தான் மூட மாட்டோமான்ட்டு பார்த்துட்டு மரும் புள்ள மரும் புள்ள மூட்டை மரும் புள்ளன்றாங்க.
ஆ ஆ ஆ
அப்படின்னு நான் வெர்ஷன் நின்னுக்கிறேன்.
ஐயையே.
நான் திரும்ப சொல்றேன், மாமியார் மாமியார மூடுன்றான்.
ஆ சரி.
என்னடா மரும் புள்ள மறுபடியும் மூடுன்றாருன்ட்டு உள்ள போய் எதனா சாப்பாடு பாத்திரம் எதனா மூட மாட்டோம்னு பார்த்துட்டு வந்தாங்களே.
ம் சரி.
மரும் புள்ள மரும் புள்ள மூட்டை மரும் புள்ள நாங்க போற அந்த நேரம் பார்த்து என் மாமியார் அக்காலத்துல ஒரு கொசு கடிக்குது.
ஐய்
அக்கல் அக்கல்ல அதை என் மொபைல் எக்கி இப்படி அச்சா பாரு.
ஆ
அப்பதான் தெரியுது மரும் புள்ள எதிர்க்கு துணி போடாம நின்னுக்கிறேன்னு.
என்ன பண்ணா?
குடு ஒண்ணு ஓடி போய் ஓஞ்சிக்கினாங்க.
ம் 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 ஆமா.
நான் கேட்டேன், மாமியார் மாமியார யார் இவர் பார்த்தா மரும் புள்ள தானே பார்த்தா, இந்த மண்ணை தோன்ற உடம்பு மனுஷன் பார்த்தா நான் கேட்டேன். தப்பா?
ம் தப்பே கிடையாதுடா.
நானும் மாமியார சரி மாமியார யார் அவர் பார்த்தா மரும் புள்ள தானே பார்த்தானே.
ம்
நான் என் மாமியார் எங்க போறோம்?
எங்க போனீங்க?
சந்தைக்கு.
ஆ எதுக்கு போன?
எதுக்கு? சாமான் போட. தப்பா நினைக்காத,
வார்த்தை என்னைக்குமே ஒழுங்கா பேசல, வாயை பிடிச்சி கீசிடுவேன்.
தப்பா நினைக்காத.
என்ன தப்பா நினைக்கிறேன்?
கொண்டாட்டிக்கு புள்ள பிறந்ததுல குழி செலவு வாங்கினா அதுக்கு சந்தைக்கு போறோம்.
ம் நீ உங்க மாமியார் ரெண்டு பேரும் போறீங்க. ஆ சரி,
போயிட்டு குழி செலவு வாங்கிக்கினேன். திரும்ப வர எங்க ஊர் 6 மணி பஸ் விட்டேன் நான்.
விட்டுட்டீங்க.
அதோட அடுத்த நாள் காலையில 6 மணிக்கு தான் பஸ்ஸு.
6 மணிக்கு தான் பஸ்.
நான் கேட்குறேன், மாமியார் மாமியாரா வீட்டுல பொண்டாட்டி புள்ளையோட தனியா இருப்பா, நம்ம என்னன்னா
மாமியார் மாமியார் தனியா இருக்கிறா. ஏன்னா குழந்தை பெத்தவளாச்ச, பச்சை உடம்புக்காரி தனியா இருக்கிறா, பாத்துக்கிறதுக்கு ஆள் யாரும் கிடையாது.
என் மாமனாரும் கிடையாது, என்ன பண்றது, பொண்ணு தனியா இருப்பாளன்ட்டு மாமியார் மாமியார் நடந்து போலாமான்னு கேட்டேன்.
கிடையாது. ஆ ம்
பொண்ணு தனியா இருப்பான்னு அவங்களும் ஒத்துக்கினாங்க. நான் என் மாமியாரும் நடக்கிறோம் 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 ஓயாம நடக்கிறோம்.
ஒத்துக்குனாங்க. ம் எவ்வளவு தூரம்?
மாமியார் வயசானவங்க அம்மா கொஞ்ச நேரத்துல மரும் புள்ள மரும் புள்ள கை காலெல்லாம் அசதியாக்குது.
வயசானவங்க. ம்
நாங்க சரி மாமியார் மாமியாரா அந்த ஆல மரத்து மேல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போலான்னு முடிவு பண்ணோம்.
ஆ ஆ சரி.
அவங்களும் ஒத்துக்கினாங்க.
ம்
எமோ குஞ்சு பேரா
ஏய்
குஞ்சு பேரா ஆலமரத்துக்கு கீழே இங்க நான் படுத்திருக்கிறேன், நடுவுல குழி செலவு வாங்கின கூட இன்னாண்ட என் மாமியார்.
என்ன குனிஞ்சு பார்க்க? ஆலமரத்து கீழே அங்க நீ படுத்துக்கிற கூட. சரி, அங்க நீ படுத்துக்கிற புளிசாலை போய் வாங்கினது இங்க உங்க மாமியார்.
இங்க யாரு நடுவுல இங்க படுத்துன்னு இருந்தமே அம்மா.
ம்
ஆலமர காத்து சில்லு சில்லு சில்லுன்னு வந்துட்டு வந்து அசதி தூக்கம் வந்துச்சு.
ம்
அந்த தெய்வமே தூக்கம் வந்தா பரவாயில்லையம்மா, தூக்கத்துல கனவு வருது.
ம் ம் என்ன கனவு?
என் மாமியார் அம்மனம் வந்தாலே அந்த கனவு தான்.
டேய் மாமியார் நாய, இதெல்லாம் நினைப்பாங்க.
கனவு மட்டும் வந்தா பரவாயில்லையா தெய்வமே, கனவுல பாட்டு பாடுற, என்னன்னு பாடுற, கூடுமோ கூடாதோ கோவிந்தா அப்படின்னு நான் பாடுறேன்.
வேற என்னன்னு பாரு, கூடுமோ கூடாதோ கோவிந்தா.
அதுக்கு என் மாமியார் எதிர் பாட்டு பாடுறாங்க.
என்னன்னு
நடுவுல இருக்கிற கூடையை எடுத்தா கூடி ரெண்டா கோபாலா,
நடுவுல இருக்கிற கூடி எடுத்தா
கூடி ரெண்டா கோபாலா.
உங்க மாமியார் பாடுறாங்க.
அப்படியே அந்த காலைல போய் வருது பேர குளிச்சல வாங்கி வீட்டுல வச்சுட்டு வரதுக்கு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. அம்மா ஏன் சார பாம்பு எடுக்கிறா?
இந்த மாதிரிலாம்
ஐயோ ஐயோ, என்ன சொன்ன கோவப்படுறா? மிருதங்கார கேட்டு போறாங்க, மாமியார் எத்தனை வாட்டி குளிக்கிறத பாத்துக்கிறாங்க.
யாரு அவனு நீ ஒண்ணும் இல்ல.
மிருதங்கார்த்தா. ஆமா, நாங்க அப்படித்தான்.
டேய் சரி சரி, அதெல்லாம் போகட்டும்.
நானா கூட பரவாயில்ல, பொட்டிக்கார அதை அடிக்கடி வீடெல்லாம் எடுத்து வச்சுப்பாரு.
இதே வேலை உங்களுக்கு.
ஆமா.
டேய் அதெல்லாம் போகட்டும்டா.
ஓ ஆ
நீடா என் கணவரை பார்க்கணும்டா நானு.
ஐயோ பார்க்கணும்.
ஆமாண்டா.
ஆமா ஆமா, போலாமா?
ஆகட்டும்.